எனது பெயர் தர்சிகா கொன்சன் செவியர். எனது தந்தையின் பெயர் பாலஜோகன் பாலச்சந்திரன். எனது தாயாரின் பெயர் பாலஜோகன் கமலாம்பிகை. எனது தாயார் ஒரு ஓய்வு பெற்ற வைத்திய அதிகாரி. தந்தை வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நான் ஆரம்ப கல்வியை பஸ்கோவில் கற்றேன். அதன் பின்னர் யாழ் இந்து மகளிர் கல்லூரியில் ஓலெவல் வரை நான் எனது கல்வியை தொடர்ந்து அதன் பின் கொழும்பு ராமநாதன் கல்லூரியில் ஏலெவல் முடித்துக்கொண்டு யாழ் பல்கலைக்கழகத்தில் எனக்கு சித்த மருத்துவம் கிடைத்ததனால் யாழ்பாணம் வந்தேன். இங்கிருந்து ஐந்து வருடங்கள் சித்த மருத்துவ கற்கை நெறியை பூர்த்தி செய்து அதில் இன்டர்ன்ஷிப்பையும் பூர்த்தி செய்து தற்பொழுது ஒரு சித்த மருத்துவராக இருக்கின்றேன். இதைவிட எனக்கு இந்த இலக்கியத்துறையில் மிகுந்த ஆர்வம் சிறுவயதிலிருந்தே காணப்படுகின்றது. கவிதை, கட்டுரை மற்றும் சிறுகதைகள் ஆகியவற்றை சிறுவயது முதலே எழுதி பல இடங்களில் பரிசுகளையும் பெற்றிருக்கின்றேன். தற்கொலை த தவிர்ப்பு வாரத்தை முன்னிட்டு சூசைட் ப்ரிவென்ஷன் டே என்று ஒன்று ஸ்ரீலங்கன் ஃபவுண்டேஷனால் நடத்தப்பட்டது. இதில் அனைத்து மும்மொழியிலும் கலந்து போட்டியில் கலந்து கொண்டார்கள். இது சிறுகதை ஒன்று உயிர்மொழி என்று எழுதப்பட்டு ஒரு தற்கொலை வந்து ஒரு பிரச்சனைக்கான தீர்வு இல்லை, அதற்கு பதிலாக நாங்கள் வாழ்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை ஆணித்தரமாக வலியுறுத்தி ஒரு சிறுகதை எழுதியிருந்தேன். முதலாவதாக எனக்கு கிடைத்த பெரிய அங்கீகாரம் என்று சொன்னால் அதுதான். அதற்கான விருது சான்றிதழ்கள் கிடைக்கப்பெற்றது எனக்கு. அதை அந்த ஒவ்வொரு சான்றிதழுமே எனக்கு ஒரு ஊக்கமாக அமைந்தது. அதன் பின்னர் மலையகம் சார்ந்த கதைகளை எழுதியிருந்தேன். ஒரு வ வறிய மாணவன் நோய்வாய்ப்பட்டு அதன் பின்னும் அவன் எழுச்சியுற்று எவ்வாறு தன்னுடைய ப கல்வியை சிறப்பாக கற்று தன்னுடைய தன்னுடைய பிரதேசத்திற்கு வந்து சேவை செய்தான் என்பது பற்றிய கதைகள். அதே போல் அநேகமாக என்னுடைய கதைகள் ஒரு நிஜ வாழ்க்கையை பிரதிபலிக்கின்ற கதைகளாகத்தான் காணப்பட்டிருக்கின்றன. அத்தோடு கடந்த வருடங்களில் இலங்கை இளைஞர் விருதையும் டிஎஸ் ஆஃபீஸினால் ஜாஃப்னா டிஎஸ் ஆஃபீஸினால் பெற்றிருந்தேன். இதில் எனக்கு உரிய கௌரவிப்பும் தரப்பட்டு இலக்கியத்துறையில் எனக்குரிய மாலைகளும் சூட்டப்பட்டு வெற்றி வாகை சூடியிருந்தேன். அத்தோடு அதைவிட நான் வேறு கவிதைகள் எழுதியுள்ளேன், கட்டுரைகள் எழுதியுள்ளேன். தங்கத்தாத்தா என நவாலியூர் சோமசுந்தர புலவரை பற்றி ஒரு சிறுகதைக்கு சிறகுகள் மீடியாவினால் முதலாம் முதலாம் இடம் கிடைக்கப்பெற்று வின் பண்ணியிருக்கின்றேன். அப்படி தொடர்ச்சியாக எனக்கு இதில் ஆர்வம் இருக்கின்றபடியால் எனது துறைக்கு மேலதிகமாக நான் சிறுகதைகள், கட்டுரைகள், கவிதைகள் போன்றவற்றை எழுதி கொண்டிருக்கிறேன். பல உளவியல் மையங்கள் நான் இதே மாதிரி கட்டுரைகள் எழுதி அங்கும் வின் வின் பண்ணியிருக்கிறேன். அதேவேளை யாழம்மாவை பற்றி எனக்கு சோஷியல் மீடியாவோட ஃபேஸ்புக் கூட தான் தெரிய வந்தது. என்னுடைய நண்பர் ஒருவர் நான் சிறுகதைகள் கட்டுரைகள் எழுதுவதனால் எனக்கு அதனை ஃபார்வர்ட் பண்ணியிருந்தார். அதை பார்த்து நான் அநேகமாக நான் அன்று இங்கு இருக்கவில்லை, கொழும்பில் இருந்தேன். உடனடியாக என்னுடைய லேப்டாப்பில் இருந்து அனுப்ப சொல்லி கடைசி நாளன்று தான் ஜாலம்மாவிற்கு என்னுடைய சிறுகதை அனுப்பப்பட்டது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக ஆறுதல் பரிசை பெற்றிருக்கிறேன் யாழம்மா இணையதளத்தினூடாக. இது நான் உண்மையில் ஒரு எனக்குரிய இன்னொரு அங்கீகாரமாகத்தான் பார்க்கிறேன். என்றால் யாழம்மா இணையதளம் உலகம் பூராகவும் உள்ள தமிழர்களின் ஒரு இணையதளமாக காணப்படுகிறது. ஆகவே இதில் வெற்றி பெறுவது என்பது அனைத்து நாடுகளிலும் இருந்து போட்டி போட்டு அதில் ஆறுதல் பரிசை பெற்றிருந்தாலும் கூட அது எனக்கு மன திருப்தியை தருகின்றது. யாழம்மா இணையதளத்தை பற்றி பார்ப்போம்னு சொன்னால், யாழம்மா இணையதளம் வந்து இலங்கை தமிழர்கள் மற்றும் புலம்பெயர் தேசத்தில் வாழ்கிற தமிழர்களுக்குரிய ஒரு பொதுவான வலைத்தளமாக காணப்படுகின்றது. இதில் முக்கியமாக பொழுதுபோக்கிலிருந்து கலை, கலாச்சாரம், கல்வி போன்ற சகல விதமான விஷயங்களும் இந்த யாழம்மா இணையதளத்தில் வந்து அடங்கி இருக்குது. அதேவேளை இப்போ புலம்பெயர் தேசத்தில் உள்ள தமிழர்கள் அவர்களுடைய சிறுவர்களுக்கு கல்வி, கலாச்சாரம், தமிழர்களுடைய வாழ்வியல் போன்ற விஷயங்களை சொல்லணுமா இருந்தால் யாழம்மா இணையதளத்தில் வந்து இணைந்து கொள்வதன் மூலமாக அதிலிருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் கற்றுக்கொள்ள முடியும். அதை விட மற்ற இணையதளங்களை விட யாழம்மா இணையதளத்தில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லி பார்த்தோம்னால், இங்கே வந்து எந்த அனிமேஷன்ஸோ இல்லைன்னு சொன்னால் அட்வர்டைஸ்மெண்ட்ஸோ வராது. அதை விட இந்த யாழம்மா இணையதளத்தில் வந்து புலம்பெயர் தேசத்தில் உள்ள ஒருவர் இணைந்து கொண்டால் இலங்கையில் உள்ள இருவரை இணைத்துக் கொள்ளும், அதாவது இரு மாணவர்களையோ அல்லது வேறு இருவரையோ இணைத்துக் கொள்கிற வாய்ப்பை இந்த யாழம்மா இணையதளம் வழங்குது. அதோடு இதில் நிறைய இலக்கியவாளர்களுடைய தொகுப்புகள், கட்டுரைகள், சிறுகதைகள், கவிதைகள், கல்விசார் விஷயங்கள், பொது அறிவு என்று அனைத்து விதமான விஷயங்களும் உள்ளடங்குறதால யாழம்மா இணையதளத்தை வந்து பயன்படுத்தி ஒவ்வொரு தமிழர்களும் பயன்பெற்று கொள்ளலாம். அத்தோட யாழம்மா இணையதளத்துக்கு நாங்கள் நன்றி சொல்ல விரும்புகிறோம். ஏனென்றால் இந்த இலக்கியத்துறையில் வந்து ஒவ்வொருத்தரையும் ஊக்கப்படுத்துறதுக்காக அவை வந்து ஒவ்வொரு காம்படிஷன்ஸ் வச்சு அதில் வின் பண்ணுறாக்களுக்கு அவர்களுக்கு உரிய சன்மானத்தையோ அவர்களுக்குரிய அங்கீகார அங்கீகாரத்தையோ வழங்கினோம். அதோடு அவர்கள் வந்து சிறுகதைகள் அல்லது வேறு ஆக்கங்களோ ஆய்வு கட்டுரைகளோ எதுவாக இருந்தாலும் அவர்கள் ஒரு குறித்த தொகையை செலுத்தி அவற்றை வந்து பெற்றுக்கொள்வதற்கும் தயாராக உள்ளார்கள். ஸோ இது ஒரு இன்கம் ஜெனரேஷனாகவும் எங்களுக்கு இருக்கும். ஸோ யாழம்மா இணையதளத்தை எல்லோரும் பயன்படுத்தி பயன்பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.